திராவிட அரசியல் என்பது ஏறக்குறைய 1912லேயே துவங்கிவிட்டது. திராவிட இல்லம் என்ற ஒன்றை நடேசனார் இங்கே துவக்கியதற்கு முன்பேயே துவங்கிவிட்டது. ஏன் அது துவக்கப்பட்டது? ஏனென்றால் ஒரு சமூகத்தில் அதிகார வரம்பிற்குள் செல்வமும் செல்வாக்கும் பதவிகளும் ஒரு சிறு பிரிவிற்கு மட்டுமே ஒதுக்கப்பட்டது சதியின் மூலமாக, பண்பாட்டு சதியின் மூலமாக. அதை மாற்றி அமைப்பதற்காக விகிதாச்சார பிரதிநிதித்துவம் என்பதாக ஒன்றை முன்வைத்து அரசியலில் அனைத்து பிரிவு மக்களுக்கும் அதிகாரத்தில் அனைத்து பிரிவு மக்களுக்கும் உரிய நியாயமான பங்கு வேண்டும் என்பதற்காக அரசியலை நடத்தினார்கள் அல்லவா, அதுதான் திராவிட அரசியல். ஆரியல்லாத பெருமக்கள் அனைவருமே சூத்திரர்கள் என்று தூற்றப்பட்டு அவர்களுக்கு கல்வியும் கிடையாது, அவர்களுக்கு அதிக அரசு பதவிகளும் கிடையாது, அமைப்புகளும் கிடையாது, சொத்தின் மீது உரிமை கிடையாது, அவர்கள் உற்பத்தி செய்கின்ற பண்டங்களின் விலையை தீர்மானிப்பதற்கு கூட அவர்களுக்கு உரிமை கிடையாது என்ற அந்த மிக மிக பாதகமான சூழ்நிலையை பற்றி கவலைப்பட்டுத்தான் பலரும் போர்க்குரல் எழுப்பினார்கள். உலகில் ஆரியர்கள் பல இடங்களில் இருக்கின்றார்கள். ஈரானியர்கள் ஆரியர்கள், பாரசீகர்கள் ஆரியர்கள், ஆப்கானிஸ்தானத்தில் இருப்பவர்கள் ஆரியர்கள், துருக்கியில் இருப்பவர்கள் ஆரியர்கள், ஐரோப்பா நாடுகளில் இருப்பவர்கள் ஆரியர்கள், ஆங்கிலேயர்களும் இன்று அமெரிக்காவில் குடிபெயர்ந்து இருப்பவர்களும் ஆரியர்கள். அந்த ஆரிய பேரினத்தை நாம் குறிப்பிடவில்லை. அங்கே எல்லாம் வர்ணாசிரமம் இல்லை. ஆனால் இங்கே நாம் ஆரியம் என்று குறிப்பிடுகின்ற பொழுது ஆரியம் என்பது ஒரு பொது சொல்லே தவிர ஆரியத்திற்குள் ஒரு சிறு பிரிவு தமக்கென மட்டும் அனைத்தையும் வைத்துக்கொண்டு பிறருக்கு வரக்கூடாது என்ற நிலையில் ஸ்மிருதிகளையும் புராணங்களையும் உருவாக்கின அல்லவா, அந்த ஆரியத்தை நாம் எதிர்க்கின்றோம். அந்த ஆரியத்தை எதிர்த்து குரல் எழுப்பிய புத்தரும் ஒரு ஆரியர்தான். நாம் வெறுப்பதும் மறுப்பதும் எதிர்ப்பதும் எதை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். சமத்துவத்தை மறுக்கின்ற தத்துவங்களை எதிர்க்கின்றோம், சமத்துவத்தை மறுக்கின்ற மனிதர்களை எதிர்க்கின்றோம், சட்டங்களை எதிர்க்கின்றோம், கட்டமைப்புகளை எதிர்க்கின்றோம், பண்பாடு என்ற பெயர்கள் வருகின்ற மோசடிகளை எதிர்க்கின்றோம். ஆகவே நாம் இங்கே விரும்புகின்ற அரசியல் என்பது மக்களுக்கு ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக மறுக்கப்பட்டு வந்த சமநீதியை, சமத்துவத்தை பெற்றுத் தருவதற்காக நடத்தப்படுகின்ற இயக்கம்தான் திராவிட இயக்கம்.